ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இந்த vlog வந்து ஒரு ரேண்டமான vlog தான். வந்து ஃப்ரைடே சாட்டர்டே எங்கள் அத்தையோட birthday இருந்தது. ஸோ அந்த vlogகும் எங்கள் வீட்டில் வந்து குட்டி குட்டி பாப்பா வந்து பிறந்திருக்கு. ஒரு நாலு பாப்பா வந்து பிறந்திருக்கு. அது என்ன அப்படின்றத வந்து வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். அண்ட் அச்சு படிக்கிறது வந்து ரேண்டம் vlogs தான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மெரிச்சிட்டு போது மேலே தூக்கி வைக்கிறோம்.
ரொம்ப குட்டியாக இருக்குது. ஐயோ,
மெரிச்சிட்டு போது மேலே.
ஏய், உடைக்குதியா முட்டையா? ஒன்று உடச்சிட்டு இருக்கியா? தலை இது
தெரியும்.
அங்க அம்மா
அது மாரி இருக்குது.
இன்னொன்று பறக்க உடைக்குதேம்மா இது முட்டையை.
அது வெளியே வர்றதுக்கு உடைக்கணும். மெரிச்சிட்டு போதும், இதுங்களை தூரமாக எடுத்து
உடஞ்சி தொல்லை ஏன்?
இது ஃபுல்லு பிளாக்காக இருக்குது.
அதில் இருக்குதா
ஐயா.
ஆ சரி,
கூடு சேர்ந்து மெரிச்சிட்டு போதும், உட்காரத்துக்கு வருது ரெண்டும்.
ஏமா ரெண்டு மூணு சண்டை போடுதுங்க இப்படி ஒன்றுனே ரக்கி.
உள்ளூர் தான், உள்ளூர் நோய் இது.
உள்ளூர் அவங்க அம்மா மடியில் வச்சுட்டு போட.
ஐயா, எனக்கு ஐயா, எனக்கு கொஞ்சோண்டு தாயா பார்க்கலாம்.
ரக்குன்னு மிதிச்சுக்குது ஒன்று கோல்டுல. ஐயா அம்மா யாரு அம்மா ரனி வேற.
முட்டாள் இது கண்டு முடியுது.
ஐயா.
எனக்கு தாயா.
ஐயோ.
யா நீ ரசிக்கிற பாரியா பிறந்த உடனே.
வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து நம்ம வீட்டில் நாலு குட்டி பாப்பா வந்து வந்திருந்தது. கீ கீ கீன்னு சவுண்டு கேட்கவும் கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. நான் கழுவிட்டு இருக்கும்போதே சவுண்டு கேட்டுச்சு. ஸோ அதனால் பார்த்தோம். ஒரு பத்து முட்டை வந்து அழுவ வச்சுருந்தோம். அதில் நாலு குட்டி பாப்பா தான் வந்திருந்தது. மூணு கருப்பாக இருக்குது, ஒன்று மட்டும் வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. அதனால் அந்த கோழி கூட வந்து ஒன்று மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தது. ஆட்டுக்கு தெரியல அது என்ன அப்படின்ட்டுன்னு. பட் அந்த கோழியை மட்டும் அது வந்து கொத்திக்கிட்டே இருந்தது. நம்ம வீட்டில் மேலே வந்து ஒரே ஒரு வேர்க்கடலை செடி வந்தது. அந்த வேர்க்கடலை செடி பிடிக்காம அந்த எலி பெருச்சாளி எங்கேருந்தா வந்ததுன்னு தெரியல, வந்து செடியெல்லாம் நோண்டி ஒரே நாஸ்தி பண்ணிடுச்சு. இதெல்லாமே க்ளீன் பண்ணணும். அண்ட் வந்து அச்சு ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் கோழி தான் வேணும்ன்ட்டு ஒரே இடம்.
அடுப்பு கறிங்களா? எங்கேருந்து அடுப்பு கறியும்? அடுப்பு கறி.
எல்லாம் அது மாதிரியே இருக்குதுங்க.
என்ன கொடுமை இதெல்லாம். மூணு கருப்பு புதுசாக பிறந்துக்குது இப்போ, அதுவும் கரையாது. அந்த லாஸ்ட் மேய்ச்சிட்டு போகுது. அது புதுசாக பிறந்துக்குது. இதுங்கெல்லாம் காலையில பிறந்துச்சுங்க.
அம்மா, எனக்கு கம்மி.
கோழி கடிச்சிரும்டா அப்படின்னு சொன்னாலும் கேட்கல. எனக்கு காட்டுங்க, எடுத்து கொடுங்க கையில் அப்படின்ட்டு.
அம்மா, எனக்கு.
கோழி வந்து ரொம்ப கோவமாக இருக்குது. அது கிட்ட கூட, குட்டி கோழி கிட்ட கூட போக விட மாட்டேங்குது, கடிக்குது எல்லாரையுமே. ஸோ அதனால் ரொம்ப சேஃபாக பார்த்துட்ருக்காங்க. ஓகே, இது வந்து நம்மளுக்கு ஒரு எனக்கு வந்து அந்த அளவுக்கு பெட்ஸ்லாம் பிடிக்காது அப்படின்றது வந்து எனக்கு அந்த செட் ஆகாது. ஸோ அதனால் நான் அந்த அளவுக்கு இது பண்ண மாட்டேன். பட் நம்ம குட்டி பாப்பாலாம் பார்க்கும்போது ரொம்பவே இதுவாக இருக்கும். அச்சு வந்து.
ஸ்டைலா சீவியா? எனக்கெல்லாம் இந்த சீவியே தெரியாதா?
இவன் பண்ணுற அட்டூழியம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்ப பண்ணுறான். எங்கே போகிறாச்சோ, எங்கே போகிற? பர்த்டே கேக் வாங்க போகிறான் அவன்.
birthday கேக் பண்ண போதே birthday கேக்.
நான் அச்சு பாப்பா மூணு பேருமே ரெடி ஆகிட்டு கடைக்கு போயிட்டு கேக் வாங்கிட்டு வந்தோம் சாட்டர்டே ஈவினிங் அத்தை பர்த்டேக்காக. பசங்க தான் வந்து கண்டிப்பாக நம்ம கேக் வெட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அத்தை வந் அத்தை வேண்டாமா, இதெல்லாம் கேக்லாம் வேணாம் விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பசங்க ரொம்ப அடம் பிடிச்சி இல்லை நாங்கள் கேக் வாங்கியே வாங்குவோம், எங்களோட சேவிங்ஸில் நாங்கள் வாங்குகிறோம், நீங்கள் வந்து அமௌண்ட் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் மூணு பேருமே போயிட்டு கேக் வாங்கிட்டு வந்தோம். பட் அத்தைக்கு வந்து தெரிஞ்சிட்டு சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வரலான்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு இவங்க மூணு பேர் எங்கேயோ போகிறாங்கன்னா கண்டிப்பாக கேக் வாங்க தான் போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தேன். நான் எப்பவுமே மோஸ்ட்லி வந்து வீட்டில் ரெடி பண்ணுவேன். இந்த வாட்டி வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு மூடு எதுவுமே சரியில்லை. ஸோ அதனால் நான் வீட்டில் வந்து ரெடி பண்ணலை, செய்யலை. ஸோ கடையிலே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம். அப்புறம் நாங்கள் வந்து போயிட்டு சாக்லேட் அண்டு காஃபி ட்ரஃபல் மாதிரி காஃபி காஃபி ஃப்ளேவரில் வந்து வாங்கிட்டு வந்தோம். Because அத்தைக்கு வந்து காஃபினாலே ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் காஃபி வந்து குடிப்பாங்க. ஸோ அதனால் காஃபியில் இதில் வாங்கிட்டு வரலாம். எப்போவுமே வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி வாங்கி சாக்லேட் வாங்கி வாங்கி போர் அடிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு இப்படி வாங்கிட்டு வந்திருந்தோம் கேக்கு. நாங்கள் மூணு பேர் வந்தோம். அத்தை வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. சைலண்ட்டாக எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சிட்டோம். ஆனாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு இதுக்கு தான் அப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. தெரிஞ்சதுக்கப்புறமா ஓகே பரவாயில்ல, நம்ம டேபிள்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நான் பாப்பா மூணு பேர். அச்சு வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தான். கேக் கட் பண்ணோம், நான் தான் கட் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு என்னென்னவோ பேசிகிட்டே இருந்தான். கேமரா கிட்ட வந்து வந்து அவன் பேசிகிட்டே இருந்தான், ஹாய் ஹலோ அப்படி இப்படின்ட்டு. பட் அவன் ஃபேஸ் அதில் தெரியலன்றது அவனுக்கு தெரியல. அவன் வந்து ஃபோன் வச்சாலே தெரிஞ்சிருது அவனுக்கு, ஓகே வீடியோ எடுக்கிறாங்க, ஸோ நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவனுக்கு தெரிஞ்சிருது. நார்மல் டைமில் அவன் இப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
Yeah.
பாருங்கள், ஃபோனை பார்த்து பார்த்து பேசுவான்.
Hi. ஹாய், எனக்கு எதுவும் சொல்ல தெரியாது. ஆனா I to you. May God. May God bless you. May God. Happy birthday to you. Happy birthday.
இங்கே இங்கே பாருமா. ஓ இவன் தான் கட்ட வண்ணையான்.
ஆயா கூட கட் பண்ணுவான்.
தோ எங்க ஆயா,
நீ ஆயா கூட கட் பண்ணுவான்.
தோ நானு.
ஆ சரி, நான் ஹாப்பி பர்த்டே.
இந்தாமா.
Yes, I need to happy birthday.
அது உங்க உங்க அப்- உங்க அப்பா தான் இல்ல உங்க
முந்தா நேத்து நான் உன் புள்ள அப்படின்னு சொன்னேன்.
நீ புள்ள, உன் புள்ள அது நீயே வச்சுக்கிறதால.
ம். ஐயா, இருக்கட்டும் விடு.
ஆ, லைட் ஆஃப் பண்ணுமா?
எல்லாம் இரு, என்னன்னு. ஆ, செக்கிட்டு வந்து இப்படி நில்லுப்பா.
முடியா.
அட, சொல்லு.
Happy birthday
ஹாப்பி birthday சொல்லுங்க. Happy birthday to you, day to you.
Happy birthday to you. Happy birthday to you.
Ah.
Birthday to you. பத்து நான் மேல இருக்குது சாக்லேட் தான் எடுப்பேன்.
ஆ.
ஆ. இரு இரு, மெல்லமா இரு. கையில இரு. இரு, குடு, குடு, குடு.
நான்
தர வாயா.
இன்னொரு தடவை ஊட்டுங்க, நான் எடுக்கிறேன். இன்னொரு தடவை ஊட்டுங்கய்யா.
நான் எடுக்கிறேன். ம்.
நடுவுல ஒரு மங்கி நிக்கிறது.
வாய் தர.
பெரிய மங்கி, இந்த மங்கி.
அண்ட் வந்து இன்றைக்கி நைட் வந்து இப்படி தான் முடிஞ்சது.
நான் ஒரு டாங்கி.
மறுநாள் காலையில் வந்து அச்சு புக்கெல்லாம் எடுத்து வச்சு படிச்சுட்டு அவங்க அப்பாவுக்கு எல்லாம் சொல்லி காட்டிட்டு இருந்தான்.
இந்தாம்மா, இந்தாம்மா.
அந்த வீடியோ இதோ.
நான் சொல்லுவேன்.
எப்போ சொல்லுவ?
நான் கத்து பண்ணாரி எங்க ஸ்கூல்ல போய் நான் எங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் நான் ஸ்டோரிலாம் சொல்லுவேன்.
பீகாக் சொல்லு.
பீகாக்குடா. நான் பேப்பர் எடுத்து தான் படிக்கணும்.
எங்கே இருக்குது பேப்பரு?
பேப்பர் உங்ககிட்ட கொடுத்தாங்க, கலர் பண்ணிட்டு வரணுமா?
என்கிட்ட குத்தியா? எப்போ குத்த?
என் கொடுத்தானே, கலர் பண்ணணுமா பீகாக்குக்கு. என் பேப்பரோட இலைய போவனுக்கு.
டாங்கி தான் நீ.
ஏய் போ. இது ஹார்ஸ், இது பஃபேலோ, இது கேமல், இது ஹார்ஸ்,
ஏய், இது யாரா?
இது டக். தெரியலையா?
இதுடா பக்கத்துல
பிக்.
நீ தானே?
அத மட்டும் ஃபாரஸ்ட்ல தான் இருக்கும்.
ஏன்?
இருக்கும், ஃபாரஸ்ட்ல தான் இருக்கும். Buffalo, camel, horse, donkey, ox, donkey, ox, donkey, ox, donkey, ox.
இந்த வீடியோ ஃபுல்லாகவே மோஸ்ட்லி அச்சுவோடைய ரியாக்ஷன்ஸ் வீடியோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Because நானே எடிட் பண்ணும்போது தான் பார்க்குறேன், இது எல்லாமே அச்சுவோட வீடியோஸாக தான் இருக்குது. அந்த கேமரா ஆன் பண்ணிட்டாலே அவனுடைய சந்திரமுகி வெளியே வந்த மாதிரி அவனுடைய பாவனை எல்லாமே அப்படியே மாறிடுது. அண்ட் இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு, ரசித்து பார்த்ததுக்கு thanks for வாட்சிங். Keep supporting me. Take care. Bye. Love you all and always புன்னகை மலரட்டும்.